தமிழ்நாடு உரிமம் பெற்ற நில அளவர்களின் வந்து மாநில செயற்குழு கூட்டம் வந்து இப்ப திருச்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தமிழக அரசுக்கு எங்களது உரிமம் பெற்ற நில அளவர்களின் சார்பாக சில கோரிக்கைகள் மட்டும் முன்வைக்கிறோம். என்ன கோரிக்கைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து அரசு பணிகளில் முன்னுரிமை வழங்க வேண்டும். மற்றும் வந்து டிஎன்பிஎஸ்சில வந்து சர்வேஸ் வந்து எடுக்கிறாங்க. எல்லா வேலையும் அவங்க வந்து எடுத்து ட்ரைனிங் கொடுக்கணும். நாங்க எங்களுக்கு வந்து அரசாங்கமே ட்ரைனிங் கொடுத்து சர்டிபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிபிகேட்டுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இடஒதுக்கீடு வந்து எங்களுக்கு உரிமை பெற்ற நில அளவர்கள் வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு உரிமை பெற்ற நில அளவர்கள் சார்பாக பணிவோடு கேட்டுக்கிறேன். மூன்றாவது விஷயம் என்னன்னா, எங்க உரிமை பெற்ற நில அளவர்கள் வந்து நிறைய பேர் பணியில இல்லை. அவங்களோட குடும்ப சுமை அதன் காரணமாக வந்து சுயதொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிடிசிபி மற்றும் சிஎம்டி பத்திரப்பதிவு துறையில வந்து அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கத்தின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் வந்து கோரிக்கை வைக்கிறோம். மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து காப்பீடு இல்லை. அரசாங்கத்துக்கிட்ட வந்து காப்பீடு விஷயமா வந்து கண்டிப்பா கேட்கிறோம். எங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு திட்டம், மருத்துவ காப்பீடு வந்து கண்டிப்பா வழங்கணும். ஏன்னா நாங்க வந்து கடைநிலை ஊழியர்கள், எல்லாமே வந்து ஃபீல்டு ஒர்க்கு தான், எல்லாமே வந்து ஃபீல்டு ஒர்க்குக்கு தான் போறோம். எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இதுனாலும் வந்து காப்பீடுன்னு ஒண்ணு இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து எங்க குடும்பத்துக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் வந்து ரொம்ப உதவியா இருக்குன்றதை வந்து மாண்புமிகு இந்த கூட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் வந்து கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேர்ல போய் அமைச்சர்கள் எல்லாம் சந்திச்சீங்களா?
ஐயா சந்திச்சிருக்கோங்க ஐயா. அவங்க வந்து ஐயா நேர்ல போய் சந்திக்கும் போது வந்து கண்டிப்பா அவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு ஐயா. உங்களோட வந்து கோரிக்கைகளை வந்து பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், கண்டிப்பா வந்து பண்ணித்தரோம் அப்படின்ற மாதிரி தான் ஐயா சொல்லியிருக்காங்க.
இது சம்பந்தமா போராட்டம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லையா, போராட்டம்ன்றதை வந்து அடுத்த கட்டமா போராட்டம் இது இல்லை. அரசாங்கம் வந்து எங்களை நம்பி வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நாங்க போராட்டமும் அந்த இதெல்லாம் போல அகிம்சை வழியில எங்களுடைய கோரிக்கைகளை வந்து அரசாங்கத்துக்கு சொல்றோம். நாங்க போராட்டமும் இதெல்லாம் வந்து அறிவிக்க போறது இல்லைங்க ஐயா. நாங்க போராட்டமும் பண்ண போறது இல்லை. என்னங்க ஐயா? இல்ல, இப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதிகள் எதுவும் எதுவும் கொடுக்கல. கடைசியா வந்து அமைச்சரை பார்க்கும் போதும் இல்ல இந்த மாதிரி வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து நாங்க கண்டிப்பா நிறைவேற்றுறோம், கன்சிடர் பண்றோம் அப்படின்னு வந்து மாண்புமிகு அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க ஐயா.
இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வாக்குறுதிகளும் கொடுக்கல. வருகிற தேர்தல்ல எங்களுக்கான ஒரு வாக்குறுதியை வந்து இந்த அரசாங்கம் கொடுக்கும் பட்சத்துல நாங்க வந்து இன்னும் பணியை சிறப்பா செய்வோம். இன்னும் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக்
ஐயா, எங்க சங்கத்துல வந்து இப்ப மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர்கள் 500 பேர் இருக்கும்.
500 உறுப்பினர்,
உரிமம் பெற்ற நில வந்து பாத்தீங்கன்னா வந்து 1900 பேர் இருக்கும்.
300.
டோட்டலா வந்து 2000 பேருக்கு பக்கம் வந்து உரிமம் பெற்ற நிலங்களுக்கு வந்து அரசாங்கமே வந்து கொடுத்துருக்காங்க. பயிற்சி ஒரத்தநாட்டுலயும் சென்னை இதுலயும் வந்து பயிற்சி கொடுத்து அவங்களே இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து மொத்தம் இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட வந்து 12 டிபார்ட்மெண்ட்ல வந்து உரிமம் பெற்ற நிலவர்கள் வந்து வேலை செய்யறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிப்காட்ல இருக்காங்க, ஓபிடில வேலை செய்யறாங்க, தாலுகா ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க, மெட்ரோல இருக்காங்க, ஹவுசிங் போர்டுல இருக்காங்க, இந்து அறநிலையத்துறை அமைச்சர்ல இருக்காங்க. எல்லா துறைகள்லயுமே வந்து இபி முதற்கொண்டு எல்லா இதுலயுமே வந்து உரிமம் பெற்ற நில வந்து இருக்காங்க. சத்யநாராயணன், மாநில தலைவர், உரிமம் பெற்ற நில அளவையர் சங்கம்.